உனக்கான இடத்தை தேடு, இதுதான் தலைப்பு. உனக்கான இடத்தை நீ தேடு. இது என்னங்க இது? நான் ஏன் தேடாம இருக்கனா, இல்ல கிடைக்காதா? எதுக்கு இந்த தலைப்பு? பொதுவா வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணுங்க. நம்மளுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா நம்ம தூங்குற நேரம், சாப்பிடுற நேரம், குளிக்கிற நேரம், அரட்டை அடிக்கிற நேரம், இது எல்லாம் போக நம்ம உழைக்கிற நேரம் ரொம்ப கம்மி. அதை விட நமக்காக வாழ்ற நேரம் ரொம்ப கம்மி. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தனக்காக வாழ்றாங்கன்னு சொன்னா ஒரே ஒரு காலம்தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த ஒரு ஸ்வீட் மூமெண்ட், மெமரிஸான ஒரு நேரம், அது என்னவா இருக்கும் சொல்லுங்க? தன் குழந்தைகளோடு பயணம் பண்ணக்கூடிய நேரம், தன் குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கும்போது பயணம் பண்ணக்கூடிய நேரம், அந்த குழந்தைங்களோடு பேசக்கூடிய நேரம், அந்த குழந்தைங்களோடு பழகக்கூடிய நேரம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் நிம்மதியான நேரம். அதே குழந்தை கொஞ்சம் பெருசாயிட்டுனா கூட நமக்கு நிம்மதி குறைஞ்சிடும். ஏன்னா அது நம்ம பேச்சதான் கேட்காத, அது பேச்ச நம்ம கேட்கிற மாதிரி ஆயிடுமே. சின்ன வயசுல என் குழந்தை பேச்சு, என் குழந்தை பேச்சை நான் கேட்கும் போது எனக்கு சந்தோஷம். அதே பெரிய வயசுல என் குழந்தை பேச்சை நான் கேட்கணும்னா எனக்கு பிடிக்காது. இதான மனிதனுடைய தன்மை, இதான எல்லாருக்கும் உள்ள தன்மை. இது ஒன்றும் தப்பு இல்லையே. அப்ப குழந்தை அந்த டைமிங் தான் சிறப்பா இருக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் குழந்தையா இருக்கும் போதும் அதுதான் நல்லா இருக்கும். பொதுவா கிரிக்கெட் மேட்ச், ஒரு அதிரடியான ஆட்டங்கள், இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப பிடிக்கும். மேட்சுங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது கிரிக்கெட்டா இருக்கட்டும், ஃபுட்பாலா இருக்கட்டும், விளையாட்டுல ரொம்ப விரும்பி இருக்கக்கூடியவர்கள் கிரிக்கெட், அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் விளையாட்டு. அது மாதிரி நிறைய நேரத்துல விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடியவர்களும் விருச்சிக ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஒரு படத்தை போய் பாக்குறாங்கன்னா அந்த படத்துல ஒளிப்பதிவாளர் என்ன தப்பு பண்ணிருக்காரு, நடிகர் என்ன தப்பு பண்ணிருக்காரு, எடிட்டர் என்ன தப்பு பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறத பிரிச்சு சொல்ல முடியும் ஒரு விருச்சக ராசியால. அது மத்தவங்களுக்கு அவ்வளவு தூரம் வரவே வராது. சில பேர் எல்லாம் ஒருமித்த பாராட்டு மட்டும் பாராட்டுவாங்க, அது இல்ல, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட விருச்சகத்திற்கு உங்களுக்கான இடத்தை தேடுங்க அப்படின்னா அந்த நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
இந்த டைமிங் உங்களுக்கு அருமையான நேரம். இந்த நேரத்துல உங்களுக்கான இடத்தை நீங்க தேடினீங்கன்னா இப்போ நீங்க ஸ்டாண்டர்ட் ஆக முடியும். ஒரு மனுஷன் உழைச்சிக்கிட்டே இருக்கான் சார், 24 ஹவர்ஸ் உழைக்கிறாங்க. ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் 24 ஹவர்ஸ் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த உழைப்பு எப்போ ஒரு முடிவுக்கு வரும்? எப்போ ஒரு முடிவுக்கு வரும்? ஏன்னா இன்னில இருந்து உழைக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் எப்போ வரும்? இப்ப நான் ஃப்ரேம்ல கரெக்டா இருக்கணான்னு பாருங்க, கரெக்டா இருக்கனா? அப்ப நான் எப்படி, ஆனா நான் முன்னாடி எப்படி உட்கார்ந்து வந்தேன், இப்ப என்னை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த சேஞ்ச் பண்ணிக்கிறது உங்களுக்கு கரெக்டா இருக்கா இல்லையான்னு தெரியணும் இல்லையா? இப்போ இதே மாதிரிதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன், இப்ப கரெக்டா இருக்கணான்றது மாறும். அதே மாதிரி வாழ்க்கையில அவ்வப்போது சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் விருச்சிகத்துடைய பலம். ஒரு நேரம் சின்ன பிள்ளையில பயங்கர விளையாட்டு பிள்ளையா இருந்திருப்பாங்க. அதே பெரிய பிள்ளையானோடனே அதே விளையாட்டு பிள்ளையா இருக்க முடியுமா? நோ. சிறந்த நிர்வாகியாக வருவாங்க. மெச்சூரிட்டி மேனாக வரக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், நல்ல பண்பாளர்கள். மெச்சூரிட்டினா என்னங்க? தனக்கு நடந்தது அது கடந்ததுன்னு என்று நினைப்பவர்கள் தான் மெச்சூரிட்டி மேன். நல்லா கவனிக்கணும். தனக்கு நடந்தது அது கடந்தது அப்படின்னு நினைக்கணும். இந்த வார்த்தை புரியுதா? சில பேர் என்ன நினைப்பாங்க? அன்மெச்சூரிட்டி பீப்புள் யார் சொல்லுங்க? தனக்கு நடந்தது இன்னும் கடக்கவில்லை, அது இருந்து கொண்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அன்மெச்சூரிட்டி பீப்புள். அது விருச்சக ராசி கிடையாது. மெச்சூரிட்டிங்கிறது தனக்கு நடந்தது அது கடந்தது, அது போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு. அதை நான் இனிமே நினைச்சுக்கிட்டே இருந்தா நான் முட்டாள், எனக்கு புத்திசாலித்தனம் இல்லை. அதனாலதான் விருச்சகத்தை நான் இந்த இடத்துல ஏன் சொல்றேன்னா, தனக்கு நடந்ததை கடந்ததாக நினைக்கக்கூடியவர்கள். அப்படி நினைச்சிட்டாங்கன்னா அவங்க சக்சஸ்ஃபுல். அவங்களுக்கு கிடைச்ச அவமானங்கள் அதிகம். அவங்க நேசித்தவர்கள் அவர்களை விட்டு போவார்கள். ரொம்ப வலியா இருக்கும், பெயின். இவங்க மேல குறை சொல்லிட்டு போவாங்க, பெயின். இது எல்லாம் பார்த்துட்டு தான் விருச்சிக ராசி வரும். எப்படி ஒருத்தவங்க நம்புவாங்க? இப்போ இதுதான் ஒருத்தவங்கன்னா இவங்களை நம்புவாங்க. இவங்க காரியம் முடிஞ்ச உடனே இல்லை இவங்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு இவங்களை விருச்சக ராசியை குறை சொல்லிட்டு இவங்க நவுந்து போகும்போது அந்த பெயினை சந்திக்கிறவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஆனா பெயினை சந்திச்சமேன்னு காட்டிக்க மாட்டாங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்குள்ள வந்துருவாங்க. எல்லாம் எதை எடுத்தாலும் ரஜினிகாந்த் இந்த அருணாச்சலம் படத்துல எல்லாம் காட்டுவார் பாருங்க, அது மாதிரிதான் விருச்சிக ராசி எப்ப பார்த்தாலும் எல்லாம் அவன் செயல், நம்ம கையில ஒண்ணும் இல்லை. நல்லா இருக்கீங்களா, அவன் நல்லா வச்சிருக்கிறான்.
இப்போ உங்களுக்கு சாப்பிட்டீங்களா, அவன் எனக்கு கொடுப்பான். இந்த நம்பிக்கையை நீங்க முதல்ல பதிவு பண்ணுங்க விருச்சிக ராசிக்காரர்களே. உங்களை இறைவன் தான் வழி நடத்துகிறான். பல அவமானங்களை நீங்கள் கடந்து வருவீர்கள். உங்களுக்குள்ள ஒரு will power உண்டு. யாருக்கிட்டையும் போய் உங்களுடைய திறமையை தம்பட்டை அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க திறமை உலகத்துக்கு தெரிய வரும். உலகம் உங்களை பார்த்து வியக்கும். இவர்கிட்ட இந்த திறமையா, இந்த மனுஷன்கிட்ட இந்த திறமையா, இந்த மனுஷன் இப்படிப்பட்ட ஆளா, எப்படிங்க? இதுதான் viruchigam. எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கியூட்டா சக்சஸ் ஆகுங்க விருச்சிகத்து. எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பறிவே இருக்காதுங்க. அது எலக்ட்ரானிக்கு பயங்கரமா பிரிச்சு மெஞ்சிடுவாரு. நைட்ல ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆயிட்டா கூட நம்ம எல்லாம் பதட்டப்படுவோம். ஆனா அவங்க ஃபேன் இதனாலதான் ரிப்பேர் ஆயிருக்குன்னு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு விருச்சகத்துக்கு எலக்ட்ரானிக்கல் மேல ஒரு ஈர்ப்பு, எலக்ட்ரானிக்கல்னால அவங்களோட முன்னேற்றம். அரசியலில் பெரும் புள்ளியாக வருவார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா அரசியல்ல விருச்சிக ராசிக்கு மட்டும் விருச்சிக ராசிக்காரங்களா இருந்து கலைத்துறையில் வரலாம், அரசியலில் வரலாம். கண்டிப்பா அரசியல் கலை சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடியில ஒர்க் பண்ணக்கூடிய நிறைய பேர் விருச்சிக ராசியில இருப்பீங்க. தகவல் தொழில்நுட்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய மனிதர்களாக இருப்பீங்க. கம்யூனிகேஷன் அதிகமா விருச்சிக ராசி இருப்பீங்க. மீடியா வேர்ல்டுல நிறைய பேர் இருப்பீங்க. இதான் viruchigam. உங்களுடைய பெரிய பலம் நீங்க என்னைக்கு நீங்களாவே இருக்கிறது. யாருக்காகவும் மாறிக்க மாட்டேன். சார் ஏன் சார் இப்படி ஒரு ட்ரெஸ் போடுறீங்க? இது என்னோட இது, நான் மாத்திக்க மாட்டேன். ஏன் சார் நீங்க இப்படி ஒரு கந்தல் துணி உடுத்துறீங்க? அது என்னோட இது, நான் மாத்திக்க மாட்டேன். இதுல என்னைக்குமே கடைசி வரைக்கும் இருங்க. அதான் viruchigam. அவன் எவன் வந்து உங்க உடையை பார்த்துட்டு உங்களுடைய செயலை பார்த்துட்டு, அதாவது உங்க உடை நடை பாவனைகளை பார்த்து உங்களை கமெண்ட் பண்ணானோ அவன் உங்கள் செயலை பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குவான். உங்க செயலை பார்த்துட்டு உங்களோட போட்டோ எடுத்துப்பான். அந்த காலம் உங்களுக்கு வரும். இதுதான் viruchigam. அதுதான் உங்களுக்கான இடத்தை நீங்க தேடுறது. உங்களுக்கான தேடுதல் என்ன தெரியுமா? மிகப்பெரிய விஐபியாக வருவதுதான். மிகப்பெரிய விஐபியா வருவது. யாரால ஒரு விஷயம் முடியாதுன்னு தூக்கி போட்ட விஷயத்தை நீங்க எடுத்து நடத்த முடியும். காரணம், உங்க பக்கத்துல சேர்றவங்க தான் பெரிய பலத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. ஒரு அரசியல் தலைவரா நீங்க வரணும்னா உங்களுக்கு ஒரு பக்க பலமா ஒரு நண்பன் வருவான். அந்த நண்பன் உங்களை உயர்த்துவான். இதான் viruchigam.
இதான் viruchigam. உங்களோடு உங்க பின்னாடி பயணம் பண்ணுவதற்கு பல பேர் காத்து இருப்பாங்க. அதுல ஒருத்தன் உங்களுக்கு உயிரே கொடுப்பான். அவனை கரெக்டா கண்டுபிடிங்க, அவனோடு பயணம் பண்ணுங்க, நீங்க முன்னுக்கு வருவீங்க. உங்களுக்கான இடம் தேர்ந்தெடுக்கப்படும். நீங்க கலைத்துறையில இருக்கீங்கன்னா இதே தான் ஃபாலோ. உங்க ஃபேமிலியில உங்களை அதாவது உங்களை தூக்கி எறிஞ்சவங்க அவங்கள மறந்துடுங்க, கடந்த பகுதி வேணாம் விட்டுருங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க வருவாங்க, சேருவாங்க, அவங்களோடு உங்க வாழ்க்கை தரமாக உயரும் பொழுது உங்க லைஃபே மாறும். நான் உயிரையே மாய்த்து கொள்ள வேண்டிய நேரத்துல இருந்தேன், என் வாழ்க்கையில நீ வந்த, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வரும். அது தோழியாக வரலாம், தோழனாக வரலாம், நண்பனாக வரலாம். அதுக்கு உருவம் பெயர் தான் மாற்றம், ஆனால் ஒரு உருவம் வரும். யாரோ ஒரு தோழமையை கொடுத்து உங்க வாழ்க்கையை உயர்த்துவாங்க. இதுதான் விருச்சகத்துக்கு கிடைக்கும். உங்க ராசியில மட்டும் செவ்வாய் ராகு உச்சம் பெற்றிருக்காரான்னு பாருங்க, நீங்க கண்டிப்பா மிகப்பெரிய தலைமை தாங்கக்கூடியவரா வருவீங்க. உங்க ராசியில செவ்வாய் ஆட்சி பெறணும், ராகு கேது உச்சம் பெறணும். இப்படி இருந்துருச்சுன்னா நீங்க மிகப்பெரிய விஐபி. அதே ராகு கேது சாதகம் இல்லாம இருந்தாங்கன்னா கொஞ்சம் சிரமம். செவ்வாய் சாதகம் இல்லாம இருந்தா கொஞ்சம் சிரமம். போராடி வெற்றி பெறணும், அவ்வளவுதான். போராடி வெற்றி பெறணும். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு தலை மேல கத்தி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். தலை மேல கத்தி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா தொட முடியாது. பயப்படாதீங்க, பயப்படவும் பயப்படாதீங்க. உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது யாராலையும். கடவுளுடைய அருள் அப்படியே பரிபூர்ணமா வாங்கி வந்திருக்கீங்க. தம்மா தூண்டு விபூதி எடுத்து நெத்தியில பூசுங்க, நீங்க பாருங்க. அதாவது சித்தம் பல பேருக்கு கலங்கும், மூளை பல பேருக்கு கலங்கும். நீங்க யோசிக்க ஆரம்பிச்சா பல பேருக்கு மூளை கலங்கும். ஏன்னா நீங்க எதை எடுத்தாலும் முதல்ல யோசிக்கிறது மத்தவனுடைய நெகட்டிவ் பாயிண்ட் தான் யோசிப்பீங்க. எவன் நம்மளை போட்டு தள்ளுவான் அப்படிங்கிறத கரெக்டா யோசிப்பீங்க. அதே மாதிரி அது நடக்கும். அவனை போட்டு தள்ளாம இருக்கிறதுக்கு ஆண்டவன் உங்களுக்கு அருள் புரிவார். ஒரு சூலாயுதம் உங்க வீட்டுல சின்னதா ஒரு சூலம், துர்க்கையம்மனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. சிவனையும் துர்க்கையையும் நீங்க நிறைய கொண்டு போங்க. சிவன் துர்க்கை ஒண்ணுதான், சிவ துர்க்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு சூலாயுதம் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு ஹைடெக்கான பவர் கிடைக்கும். கடவுள் அருள் பரிபூர்ணமா உண்டு. நிச்சயமாக நீங்கள் விரைவில் உங்களுக்கான இடத்தை தேர்ந்தெடுப்பீர்கள். ஒரு விஐபியாக ஆகுவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.